இவங்க ஒரு கிறிஸ்தவ ஃபேமிலி, யாரும் போனால் இப்போ நிறையா பேர் காணிக்கை கொண்டு வந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜெயம் வீட்டுக்கு போவோம், சர்ச்சுக்கு ஒரு மெழுகுவர்த்தி வந்தால் கூட என்ன செஞ்சிடும், என் கைக்கு வந்துடும். ஒரு கிறிஸ்மஸ் வந்தால் கூட என்கிட்ட வந்து தான் என்ன செய்வாங்க, எல்லாருமே காணிக்கை கொடுத்து சர்ச்சுக்கு கொடுக்க சொல்லுவாங்க. ஆனால் நான் பாடு இல்லாமல் இருக்கேனா, பிரச்சனை இல்லாமல் இருக்கேனா அப்படின்னு யோசித்து பார்த்தா எனக்கும் ஒரு பாடு என்ன செஞ்சுது வந்தது. பாடுனா பெரிய ஒரு போராட்டம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் டிசம்பர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் காலையில் அதிகாலையில் என்ன செஞ்சிருவேன், அஞ்சு மணிக்கு எழும்பிடுவேன். போய் போன உடனே என்ன பண்ணுவேன், வேதத்தை வாசிக்க கொஞ்சம் நேரம் கழித்து என்ன செஞ்சிருவோம், பண்ணிடுவோம், நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேதம் வாசிப்போம்னு நினச்சேன். ஆனால் அது ஒரு பெரிய ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு தொடர்பை என்ன செஞ்சுது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதான் துண்டிச்சு போட்டுது. நான் பின்னாடி போய் தொழுவில் போய் என்ன செஞ்சிருவேன், வேலை பார்க்க போயிடுவேன். இங்கே கிச்சனில் சமையல் வேலை நடக்கும், அங்கே தொழுவுக்கு போயிடுவேன். ஆனால் சர்ச்சில் பாட்டு என்ன படிக்கும் அப்படின்னா, தொழுவத்திலே மாடுகளின்றி போனாலும் மந்தையிலே ஆடுகளின்றி போனாலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன். ஆனால் அந்த ஒரு வார்த்தை என்ன செய்யும், எனக்கு குத்திக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் ஆண்டவரே நான் மகிழ்ச்சியாக இருப்பேனா, இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேனா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கேள்வி. யோபு என்ன செஞ்சார், பயப்பட்டார். பயந்து எண்ணின காரியம் என்ன செஞ்சது, நிறைவேறினது. இதே மாதிரி எனக்குள்ள ஒரு கேள்வி. ஆனால் ஆண்டவர் லைட்டாக ஒரு அசை என்ன செஞ்சிட்டாரு, அசைச்சு விட்டுட்டாரு. ஒரு சின்ன ஆண்டவருடைய வேத வசனத்தில் இருக்கான், என் வீட்டை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க, நான் எம்மாத்திரம் என் வீடு எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லி பைபிளில் யார் சொல்லுவா, தாவீது சொல்லுவார். தாவீது. அப்போ இதே மாதிரி நான் யோசித்துக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய வீட்டில் என்ன செஞ்சுது, நாலு செ நாலு மாடு இருக்குது, எல்லாமே சென மாடு. நம்மளுக்குள்ள ஒரு கரு கருவம் என்ன அப்படின்னா, நம்ம ஹஸ்பண்ட் யாரையுமே எதிர்பார்க்க வேண்டாம், டெய்லி ஒரு ஐம்பது லிட்டர் பால் ஊற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பெரிய ஒரு கனவு கோட்டை என்ன செஞ்சுட்டேன், கட்டி வச்சுட்டேன். ஆண்டவரிடத்துல என்ன செய்யலை, ஒப்பு கொடுக்கல. சின்ன அசை, சின்ன கேட்டுவால் ஆண்டவர் திறந்து விட்டார். சும்மா இருந்த ஒரு மாடு என்ன செஞ்சுது, இறந்தது. அது பெரிய பெரிய மாடு. ஆனால் நான் அதை மாடு மாதிரி என்ன செய்யலை, நேசிக்கலை, ஒரு குழந்தைய மாதிரி. அப்போ நான் ரொம்ப மனம் கசந்து என்ன செஞ்சேன், ரொம்ப அழுதுட்டேன். தலையிலலாம் அடித்து நம்ம வீட்டில் ஒருத்தவங்க இறந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு அழுகை. திரும்ப ஒரு வெறி நாய் என்ன செஞ்சுது, எங்கள் அந்த மாடு இறந்து ஒரு இருபது நாளைக்கு அப்புறம் ஒரு வெறி நாய் வீட்டு உள்ள என்ன செஞ்சுது, வந்து எங்கள் வீட்டில் இருந்த நாயையும் கடிச்சது. திரும்ப ஒரு பெரிய செனமாட்டை என்ன செஞ்சுது, கடிச்சு போட்டுது. அப்போவும் நான் அழுதேன். ஆனால் ஒரே ஒரு இதில் மட்டும் அழலை. எப்படி அழலை அப்படின்னா, இதுக்கு மேலே அழுதோம்னா பொத்து பொத்துன்னு விழுந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இனி அழுதா நம்ம நம்ம பிழைக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு சிச்சுவேஷனில் நான் இருந்தேன்.
பன்னிரெண்டு வருஷம் நம்முடைய வேதாகமத்தில் வாசித்திருக்கோம், பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ. நம்மளால் பன்னிரெண்டு நாள் கூட என்ன செய்ய முடியாது. ஆண்டவர் நம்ம உடம்பு அசைச்சிட்டாருனாக்கி பன்னெண்டு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாது. திரும்ப ரெண்டாவது மாடு என்ன செஞ்சது? ஃபஸ்ட்டு மாடு இறந்து ரெண்டாவது மாடும் டெத்து. எனக்கு உடம்புல உள்ள பிளட்டெல்லாம் என்ன செஞ்சுட்டு எமோர்சன் ஆகி போயிட்டு. நான் கையில் வச்சுருக்கிறது என்ன? வேதாகமா? இல்லை, டைரி. ஆனால் இது உள்ள என்ன ரகசியம் இருக்குங்கிறது யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும், இதை கற்றுக் கொடுத்த பாஸ்டர் அண்ணனுக்கு என்ன செய்யும் தெரியும். உங்களுக்கு இங்கே வந்தோடனே என்ன செய்யும்? இவன் பைபிளை தான், பைபிளில் இவன் கையில் என்ன செய்யுது? டைரி இருக்குன்னு நினைப்பீங்க. இந்த ரகசியத்தை நீங்கள் என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ளணும். எல்லாத்தையுமே இழந்துட்டேன். இந்த டைரி உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு இருக்குது. ரொம்ப உடம்பு சரியில்லை, பிளட்டெல்லாம் போயிட்டு பாவூர் சத்திரத்தில் ஒரு பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலில் அம்மாவும் நானும் ஸ்கூட்டியில் போயிட்டோம். ஆனால் ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கச்பி ஏழு பாயிண்ட் இருக்குது, உங்களோட யூட்ரஸ் என்ன செஞ்சுட்டு இறங்கிட்டு கட்டியிருக்கு, ரொம்ப வீக்காக இருக்குது, உங்களுக்கு நாளைக்கே என்ன செய்யணும்? ஆப்ரேஷன் பண்ணணும், ஒரு எண்பதாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டிருங்க, அட்மிட் ஆயிருங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் எனக்கு பெரிய ஒரு பதட்டம். வீட்டுக்கு என்ன செஞ்சோம், அந்த இடத்துல ஒரு ட்ரிப்பை போட்டுட்டு வீட்டுக்கு முடியாமல் தான் வந்தோம். ஆனால் நான் அந்த ட்ரிப்பு போட்டுட்டு வரும்போது என்னுடைய கணவர் என்ன செஞ்சாங்க, கேரளாவிலேருந்து உடனே வந்துட்டாங்க. வந்துட்டு இன்னொரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. அங்கேயும் எனக்கு ட்ரிப் என்ன செஞ்சாங்க, ஒரே நாளில் நாலு ட்ரிப்பு போட்டாங்க. இந்த இடத்துல இன்ஜெக்ஷனை குத்தி வச்சு பதினெட்டு ட்ரிப்பு என்ன செஞ்சோம் போட்டோம். மூணு நாள் தொடர்ந்து நாலு நாள் ட்ரிப்பு. ஆனால் நான் எப்படி அழுதேன் அப்படின்னு சொன்னால், என்னுடைய படுக்கையில் ஃபுல்லாக காலையிலலாம் எப்படி அழுவேன் அப்படின்னா, நம்ம அந்த டைம் என்ன செஞ்சுருவோம், இறந்து போயிடுவோம். ஒரு நாள் என்னுடைய கணவர் கேரளா போயிட்டாங்க. எனக்கு நைட்டெல்லாம் என்ன செஞ்சுட்டு, எப்படி அந்த ஒரு மாடு தன்னுடைய ஜீவனை விடும்போது இளைப்பு இருந்ததோ அதே இளைப்பை எனக்குள்ளே ஒரு பிசாசு என்ன செஞ்சுட்டு கொண்டு வந்துட்டு. நான் ஒரு அன்டைமில் என்னுடைய கணவருக்கு நான் ஃபோன் பண்ணதில்லை. ஆனால் ஒரு பதினோரு மணிக்கு அவங்களுக்கு கால் பண்ணிவிட்டு, நான் பொழைக்கிறது என்ன செய்ய மாட்டேன், பொழைக்க மாட்டேன், இந்த ட்ராவல் என்ன இருக்குது, நீங்கள் லாக்கரில் வச்சுருக்க நகையோட கீ எல்லாம் என்ன செய்யுது, இந்த ட்ராவல் இருக்குது, இந்த இடத்துல நம்ம வீட்டோட எல்லா பத்திரமும் என்ன செய்யுது, இந்த கீயை ஓப்பன் பண்ணால் தெரியும் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு, சொல்லும்போது அவங்க என்ன செஞ்சாங்க, நீ பைத்தியக்காரி பேசுகிற மாதிரி பேசுத, என் அப்பா வர சொல்லட்டுமா அப்படின்னாங்க. ஏன்னா வீட்டில் நான், என்னுடைய பாப்பா, எங்கள் மாமனார் ஒரு ரூமில் தூங்கினாங்க. யார் வந்து கூப்பிட்டாலும் இந்த நேரம் நான் ஹாஸ்பிட்டல்னு செய்ய மாட்டேன், வரமாட்டேன், நீங்கள் வர வேண்டாம், ஆண்டவருக்கு சித்தம் இருந்தால் என்ன செய்யட்டும், நடக்கட்டும், நீங்கள் வர வேண்டாம்னு சொல்லிட்டு ஃபோனை என்ன செஞ்சேன், கட் பண்ணிட்டேன். என்னுடைய மகன் வந்து எம்பிபிஎஸ் படிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ அவன்கிட்ட கால் பண்ணி என்ன செஞ்சேன், அம்மா இறந்துருவேன்னு சொல்லலை, நீ பாப்பாவை என்ன செஞ்சுக்கோ, பார்த்துக்கோ, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்த படிப்பை என்ன செய்யக்கூடாது, நீ விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன். ஆனால் ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன், ஆண்டவரே ஒன்று நீங்கள் என்னை எடுத்துக்கிட்டாலும் சந்தோஷம், நான் உம்முடைய ராஜ்யத்துக்கு வருவேன். அந்த ஒரு விசுவாசம் இருந்துச்சு எனக்கு. இன்னொன்று என்னென்னா, என்னுடைய குழந்தை என்ன செய்தேன், ஒரு பையன் டாக்டரு, ஒரு பாப்பா அவனுக்கு ஆப்போசிட்டு. ஆண்டவரே இந்த ஒரு குழந்தைக்கு சாலமோனுக்கு கொடுத்த ஞானத்தையும் கிருபையும் என்ன செய்யுங்க கொடுத்தீங்கன்னா என்ன நீங்கள் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டேன், படுத்துட்டேன். ஆனால் எப்படி தூங்குனேன்னு எனக்கு தெரியாது. அந்த போராட்டம் தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. ஜனவரி டிசம்பர் இருபத் இருபத்தி ஓராம் தேதி எப்போ கிறிஸ்மஸ் வந்தால் நம்ம நிறையா ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு ஒரு பட்ஜெட் போடுவேன். ஆனால் என்னால் எலும்பி வீட்டில் நடக்கக்கூட என்ன செய்ய முடியலை முடியலை அதிகமான சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் எலும்பி நடக்க முடியாது. அப்போ அண்ணன் வந்து மோசஸ் அண்ணன் வந்து கேரளா என்னோடய குழந்தை வீட்டுக்கு என்ன செஞ்சுருந்தாங்க, இருபத்தொன்னாந்தேதி போயிருந்தாங்க. ஒரு ரிலேட்டிவ் ஃபேமிலி மாதிரி அண்ணன் அக்கா, நான் ரெண்டு குழந்தைகளை பெற்றுக்கிட்டதுக்கு முன்னாடி இவங்க கையினால் நான் சாப்பாடு என்ன செஞ்சுருக்கேன், சாப்பிட்ருக்கேன். இன்றைக்கி நான் உணர்றேன், ஒருவேளை அவங்க போசித்து ப்ரேயர் பண்ணி அவங்க உணவு கொடுத்ததுனால ஆண்டவர் நம்ம கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்து என்ன செஞ்சார், தூர தேசத்தை கடந்த நாட்களில் டெல்லி என்ன செஞ்சிட்டோம், நான் என்னுடைய கணவரும் போயிட்டு வந்தேன். என்னுடைய பிள்ளை படிக்கிறதுனால, ஆனால் ரஷ்யாவில் படிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ இன்னைக்கு நான் அதை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன் உணர்றேன். நான் அப்படி அவங்கக்கிட்ட இருந்தாலும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சர்ச்சுக்கு போவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் மோசஸ் அண்ணன் வீட்டுக்கு வந்தால் என்ன செய்வேன், ஒரு ஊழியக்காரருக்கு கொடுக்க கணத்தை கொடுப்பேன். ஆனாலும் என்ன பண்ணுவேன், அத்தை சொல்லுவாங்க ஒரு உண்மையான ஊழியக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் அவங்ககிட்ட தர்க்கம் பண்ணுவேன், அவங்க ஒன்றும் கடவுள் கிடையாது அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆண்டவர் அந்த மாதிரி ஒரு தேவ ஊழியர்களை நம்ம பேசினத பேசினதாலையான்னு எனக்கு என்ன செய்யலை தெரியலை. ஆனால் நான் உடம்பு முடியாமல் இருக்கும்போது என்னோடய குழந்தை ஒய்ஃப்ட்ட, அண்ணனை நீ என்ன செய்ய, நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா, அப்பமும் விடுதலை கிடைக்குங்கிற விசுவாசம் ஒரு துளி அளவு தான் இருந்துச்சு. ஆனால் இருபத்தோராந்தேதி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா சர்ச்சுக்கு போயிட்டேன். என்னால் சர்ச்சில் என்ன செய்ய முடியலை, எப்போவுமே சர்ச்சுக்கு போயிட்டு வந்து சமையல் பண்ணுவேன். இல்லட்டாலும் நான் பதினோரு மணிக்கு அப்புறம் தான் என் ஃபேமிலியில் யாருமே சாப்பாடு பிளேட்டில் காய் வைப்பாங்க. ஆனால் அன்னைக்கு என்ன செஞ்சுட்டேன், எங்கள் சர்ச்சில் ஏழு மணிக்கு ப்ரேயர், என்னால் அங்கே இருக்க முடியலை. ஒரு எட்டரை மணிக்கெலாம் வீட்டுக்கு, ஏழே முக்காலுக்கே வந்துட்டேன் வீட்டுக்கு. வந்துட்டு எங்கள் அம்மாட்ட வந்துட்டு சாப்பாடு தாங்க அப்படின்னு. இப்போ எங்கள் அம்மா திட்டுனாங்க, சர்ச்சில் முடியலைன்னா நீ அங்கே படுத்திருக்க வேண்டியது என்னன்ட்டு. அங்கே என்னால் முடியலை. ஆனால் சாப்பாடு கரெக்டாக இருந்தது. உடம்பெல்லாம் வீங்கிட்டு இந்த இடத்துல இருந்து இங்கே வரைக்கும் ஒரு பெரிய வீக்கம். ஏற்கனவே எனக்கு டாக்டர் ரிப்போர்ட் எங்கே இருக்குது, யூட்ரஸை உடனே என்ன செய்யணும், எடுக்கணும். அன்னைக்கு தான் அண்ணன் கேரளாவில் எங்கள் வீட்டில் பாஸ்டிங் ப்ரேயர் மூணு நாள் அங்கே இருக்காங்க. அப்போ கூட காலையில் சொல்லுவேன், இன்றைக்கி எதுக்கு இந்த அண்ணன் அங்கே போயிருக்காங்க, இல்லைன்னா நம்ம ஃபேமிலி என்ன செஞ்சிடும், குழந்தனுக்கு குட்டி பையன் இருக்கா, அவன் எங்கே வந்துடுவான்ல கேரள் ரவுண்டுக்கு அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். சர்ச்சுக்கு போக முடியலை. என்னோடய இருபது வருஷம் என் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்தப்போ கேரள் ரவுண்டு போகாத ஒரு வருஷம் இந்த வருஷம். வந்தவங்களுக்கு என்னால் ஒரு டீ கொடுக்க முடியாது, ஒரு பிஸ்கட் கொடுக்க முடியாது, படுத்த படுக்க. அப்போ எங்கள் மாமாவும் எங்கள் அம்மாவும் மதியெல்லாம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அது எனக்கு கேட்க எப்படி கேட்கும் அப்படின்னா, ஒரு கிணத்துக்கு உள்ளே நான் இருக்கிற மாதிரியும் ஒரு சின்ன சவுண்டு தான். இவங்க ரெண்டு பேரும் எப்படி அழுதாங்க அப்படின்னா, எங்கள் மாமா எங்கள் அம்மாவை பார்த்து சொல்லுது, அவளை எங்கேயாவது என்ன செஞ்சிரு, கூட்டிகிட்டு போயிரு, இல்லை அப்படின்னா இவ என்ன செஞ்சிருவா, செத்து போயிடுவா, என் குடும்பமே என்ன செஞ்சிரும், சீரழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி எங்கள் மாமனார் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அன்னைக்கு என்ன செஞ்சோம், ஒரு வீட்டுக்கு ப்ரேயருக்கு என்ன செஞ்சோம், போனோம். அங்கே போய் என்னால் என்ன செய்ய முடியலை, இருக்கவே முடியலை. அந்த அம்மா என்னை பாட்டு படின்னு சொல்லுதாங்க, என்னால் பாட்டு என்ன செய்ய முடியலை, படிக்க முடியலை. அவங்களுக்கு தெரியும் நான் நல்லா பாட்டு பாடுவேன்னு சொல்லி, நீ எங்கேயோ பிசாசை இழுத்துட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லி கடிந்தாங்க. ஆனால் என்னால் அந்த வீட்டில் போய் படுத்துக்கிடணும்னு படுக்க போனேன், அவங்க படுக்க விடலை. வீட்டுக்கு வந்துட்டேன். வந்து படுத்திருக்கும் போது என்னோடய சர்ச்சிலேருந்து கேரள் ரவுண்டு வந்தாங்க. வந்துட்டு அவங்க போகும்போது நான் அண்ணன்கிட்ட என்ன செஞ்சேன், அண்ணன் என்கிட்ட பேசினாங்க என்னோட. அப்போ பேசும்போது ஆண்டவர் என்ன செஞ்சார்னா, நான் கட்டிலில் எப்படி உட்காந்தேன்னா எங்கள் அம்மாவுக்கு தான் தெரியும். என்னால் என்ன செய்ய முடியாது, குனிய முடியாது, நூற முடியாது, அசைக்க கூட முடியாது. பெட்டில் பின்னாடி ஒரு தலையணை, காலுக்கு ஒரு தலையணை, ஸ்ட்ரைட்டாக கீழே வெந்நி, சாப்பாடு எல்லாம் இருக்கும். அளவுக்கு மீறின ஒரு சாப்பாடு, அதுக்குரிய பலனு இல்லை. அப்போ அண்ணன் என்ன பண்ணாங்க, வேத வசனங்களை இந்த வசனத்தை நீ ரிப்பீட் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது என் கண்கள் என்ன செய்யலை, இதைத்தான் தாவீது சொல்வார், உம்முடைய வேதத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ளும்படியாக என்னுடைய கண்களை திறந்தருளும். நம்ம ரெண்டு மூணு டைம் பைபிள் என்ன செஞ்சாச்சு, திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணியாச்சு, நமக்கு எல்லாமே தெரியுங்கிற ஒரு கர்வம் ஒருபோதும் யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, வரவே கூடாது. அனுதினமும் அவருடைய ரட்சிப்பை நம்ம பெற்றுக்கொண்டே இருக்கணும். அண்ணன் நீ இந்த வாஸ் வார்த்தையை சொல்லுன்னு சொல்லும்போது என்னால் என்ன செய்ய முடியலை, சொல்ல முடியலை. வாய் என்ன செஞ்சது, தப்பாக சொன்னேன், அண்ணன் தான் இருக்காங்க, என்னால் கண்டினியூவாக சொல்ல முடியலை. ரிப்பீட் நீ சொல்லுமா சொல்லுமான்னு சொல்லும்போது என்னுடைய ஒரு ஆவி சொல்லுது, நீ தப்பாக தான் சொல்லுதங்கு, ஒன்று தப்பாக தான் என்ன என்ன செய்யுது சொல்ல வைக்கி. ஆனால் இந்த டைரி எடுத்து என்ன பண்ணினேன், எங்கள் அம்மாட்ட ஒரு பென் எடுங்க அப்படின்னு சொன்னேன். நீதிமொழிகளில் இருக்கா, உன் விரல் நுனியில் கட்டிக்கொண்டு உன் இருதய பலகையில் எழுதிக்கொள். என்ன பண்ணுனேன், என் வாய் குளறது எனக்கு தெரியும். ஆனால் அண்ணன் சொன்ன வேத வசனத்தை கடகடன்னு இந்த டைரி எடுத்து என்ன பண்ணேன், எழுதுனேன். அதாவது கண்ணு முன்னாடி என்ன செய்யுது, அண்ணன் சொல்கிற வார்த்தையே காற்று உள்ள என்ன செய்யலை, போகலை. தப்பு தப்பாக சொன்னேன்னா அப்போ திரும்ப அவங்க சொல்லும்போது அப்படியே என்ன பண்ணேன், பேனாவை எடுத்து இந்த இடத்துல என்ன செஞ்சேன், எழுதுனேன். எழுதிட்டு அந்த வார்த்தையை அறிக்கை இட இட எனக்குள்ளே இருந்த அந்த பிசாசு என்ன செஞ்சுது, வாய் வழியோடி போனதை எங்கள் அம்மா என்ன செஞ்சாங்க, பக்கத்துல இருந்து பார்த்தாங்க. அதிகாலையில் என்ன, அது வரைக்கும் ஒரு ரெண்டு மாசமாக எனக்கு தூக்கமே இருக்காது. நைட்டெல்லாம் எந்திரிச்சா சொல்லுவேன், இத்தனை லட்சம் நமக்கு என்ன செஞ்சுட்டு லாஸ் ஆகிட்டு இது போயிட்டுன்னு புலம்பிக்கிட்டு இருப்பேனே ஒழிய என்னால் தூங்க முடியாது. ஆனால் அன்னைக்கு நைட் என்ன செஞ்சேன், நல்ல தூக்கம். அதிகாலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்ணேன், ப்ரேயர் பண்ணேன். அதுக்கப்புறமும் அன்னைக்கே விடுதலை. அடுத்து நெக்ஸ்ட்டு ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்கில் என்ன செஞ்சோம், ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி அண்ணன்கிட்ட நான் ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடி இருபத்தெட்டு ட்ரிப் போட்டிருக்கோம். ரூபா ரேணுகா மேடம் தான் என்ன செய்தாங்க, அதை பார்க்காங்க. என்னுடைய வெயிட்டுக்கு கைட்டுக்கும் எவ்வளோ இருப்பனோ அவ்வளவு பழங்கள் என்ன செஞ்சுருப்பேன், சாப்பிட்ருப்பேன். ஆனால் ஒரு பர்சன்டேஜ் கூட பிளட் என்ன செய்யலை, கூடலை. ஆனால் அந்த அம்மா சொன்னாங்க, நீங்கள் சாப்பிடுறீங்களா சாப்பிடலீங்களா, ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுக்கு பிளட் என்ன செய்யலை, கூடலை. ஆனால் அண்ணன் எனக்கு ப்ரேயர் பண்ணது டிசம்பர் இருபத்தி ஒன்று. ஆனால் பத்தே நாளில் செவன் பாயிண்ட் என்ன செஞ்சது, டென் பாயிண்ட் என்ன செஞ்சார் ஆண்டவர், உயர்த்தினார். எந்த ஹாஸ்பிட்டலில் இதே ரூபா ரூ ரேணுகா மேடம் மூணு வருஷத்துக்கு முன்னாடியே என்னுடைய யூட்ரஸ் என்ன செய்யணும், எடுக்கணும்ட்டாங்க. ஆனால் நான் ஹாஸ்பிட்டல் போனேன். சும்மா என்ன செய்யலை, அந்த பைபிளை தூக்கிக்கிட்டு போய் நான் வாஸ்தா நம்ம கிறிஸ்தவங்க கூட என்ன செய்வோம், சிரிச்சிருவோம், இவ தான் உண்மையான வேதக்காரியாக வாசித்துக்கிட்டே இருப்பான்னு சொல்லி. ஆனால் ஆண்டோடைய வார்த்தை என்ன செய்யலைன்னா விடவே இல்லை. பிளட் டெஸ்ட்டு கொடுத்துட்டு இப்படி தான் வச்சுட்டு உட்காந்து அந்த இடத்துல இருந்து என்ன செஞ்சேன், கடகடன்னு வாசித்தேன். ஆண்டவரே இந்த ரிப்போர்ட்டை நீங்கள் என்ன செய்யுங்க, மாற்றுங்க. என்னதான் நம்ம பிள்ளையே டாக்டருக்கு படிக்க போனாலும் பரம வைத்தியர் நீங்கள் ஏசப்பா, உங் உங்களால் என்ன செய்யும் முடியும். ஏன்னா அண்ணன் கொடுத்துற ஒவ்வொரு வார்த்தையும் அந்த ரகசியங்கள் என்ன செஞ்ச அண்ணன் மூலியமாக ஆண்டவர் என்னை கற்றுக்கொள்ள வச்சார். அப்பவும் விசுவாசம் நம்மளை விடுமா, விடலை. வாசல் பக்கத்தில் போய் இருக்கேன், அவங்கள சொல்ல விரும்பலை. அவங்களுடைய மனைவிக்கு யூட்ரஸ் எடுத்திருக்கான், அவங்களுடைய மூத்த மகளுக்கு யூட்ரஸ் எடுத்திருக்குதான், இளைய மகளுக்கு அன்னைக்கு தான் யூட்ரஸ் ஆப்ரேஷன். நான் தான் லாஸ்ட்டு பேஷண்ட்டு. டாக்டர் எனக்கு ரிப்போர்ட்டு பார்த்துட்டு என்ன செய்யணும், டேரெக்டாக அங்கே என்ன செய்யணும், யூட்ரஸ் எடுக்க போகணும். அந்த வாசலில் இருக்கேன். அவர் சொல்கிறாரு, நான் ஒரு லட்சம் ரூபாய் என்ன செஞ்சுருக்கேன், கவுண்டிங்கில் கட்டிட்டேன். என்னோடய பொண்ணுக்கு இப்போ மேம் பார்த்து முடிச்சுட்டு வந்தோன்னே இப்போ ஆப்ரேஷன் அப்படின்னாரு. என் பக்கத்தில் இருந்தவங்க, நீங்கள் என்ன ப்ராப்ளத்துக்கு இருக்கீங்க அப்படின்னாங்க. இதே பிரச்சனை தான் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அப்படியா, அப்போ கர்ப்பப்பை என்ன செஞ்சிருவாங்க, எடுத்துருவாங்க அப்படின்னாரு. நான் இதே டைரியோட தான் ஹாஸ்பிட்டலுக்கு, இதே டைரி உள்ளே தான் என்ன செய்யுது இந்த ரிப்போர்ட் இருக்குது. கொண்டு போன உடனே பார்த்தாங்க, என்னையும் பார்த்தாங்க, சிரிச்சிட்டாங்க. என்னம்மா சொல்லுங்க அப்படிங்கும்போது, உங்கள் யூட்ரஸ் எடுக்க வேண்டிய இல்லை, அங்கே இருக்க கட்டியும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு செவன் பாயிண்ட்லேருந்து டென் பாயிண்ட் என்ன செஞ்சுட்டு பிளட்டு வந்துட்டுனாங்க. ஆனால் ஆண்டவர் இந்த ரகசியத்தை அண்ணன் மூலமாக நானும் மோச சொன்னேன். எங்கள் வீட்டில் எத்தனையோ ப்ரேயர் மீட்டிங் என்ன செஞ்சுருக்காங்க, அண்ணன் வந்து நடத்தியிருக்காங்க.
ஒரு சொந்த குடும்பம் மாதிரி, தாய் மாமா மாதிரி. இப்போ எங்கள் பிள்ளைகளுக்கு மாமா அப்படின்னா நாட்டார்பட்டியில் மாமான்னா பிள்ளைகள் சொல்லும், ஆ நம்ம மாமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிள்ளைகளும் அதே மாதிரி அந்த அவங்க பிள்ளைகள்ட்டையும் போய் எங்கள் குடும்பத்தை கேட்டால் என்ன சொல்லுவாங்க, மாமான்னு தான் கூப்பிடுவாங்க. அவ்வளோ இருந்தாலும் அந்த ஒரு ஐக்கியம் என்ன செய்யலை, வருஷம் ஒரு டைம் வீட்டுக்கு வராங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அந்த ஐக்கியம் எனக்கு இல்லை.
திட்டவும் சொல்லுங்க. அண்ணனை நல்லா திட்டுவான், எதுக்கு இவன் ஒரு வாரம் அப்படின்ட்டு சொல்லுங்க.
ஆனால் திரும்பவும் ஆண்டவர் என்ன செஞ்சார், இதில் மட்டும் விடலை. சரி நமக்கு என்ன செஞ்சுட்டு கிளியர் ஆகிட்டுனோடனே எல்லாருக்கும் ஃபேமிலியில் எல்லாத்துக்கும் என்ன செஞ்சுட்டு எப்பா மோசஸ் வந்தோடனே என்ன செஞ்சுட்டு விடுதலைன்னா, எங்கள் அண்ணி நாலு பேர், ஒரு குழந்தை, என்னோட ஹஸ்பண்டு. குழந்தை வீட்டுக்கு அண்ணன் அடிக்கடி ப்ரேயர் போவாங்க. ஒன்று அங்கே கூட்டு குடும்பம் தான், ஜாயிண்ட் ஃபேமிலி. ஆனால் நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, போயிடுவான் லீவு கிடச்சிட்டுனா மோசஸ் அண்ணன் வீட்டை பார்த்து இவன் ஓடிடுவான் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி என்னோடய குடும்பம் என்ன செஞ்சுட்டு பாஸ்டர்லாம் தான் இவன் செஞ்சிருப்பான், செத்து போயிருப்பா அப்படின்னு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்பக்கூடிய அளவில் ஆண்டவர் அவங்க மூலியமாக என்ன செஞ்சாங்க, ஒரு விடுதலையை, ஒரு நல்ல ஒரு வார்த்தையை. நம்ம நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்க ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். இதையும் அண்ணன் மூலமாக கொடுத்தாரு. திரும்பவும் நம்மளை பிசாசு விடுமா? விடவே இல்லை. ஜனவரி பதிமூணாம் தேதி என்னுடைய கணவர் கேரளாவிலேருந்து கிளம்புறாங்க அப்படின்னு சொன்னால் நான் கால் பண்ண மாட்டேன். ஒரு மூணு ம மூன்றரை மணி நேரத்தில் பைக்கில் அங்கே வந்துடுவாங்க. அப்போ நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு என்கிட்ட கால் பண்ணுவாங்க. நான் செங்கோட்டை பார்டருக்கு என்ன செஞ்சுட்டேன், வந்துட்டேன். ஆனால் வர அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஆகும். அவங்களா கால் பண்ணால் தான் பதில் சொல்லுவேன். ஆனால் அந்த ஒம்பது மணிக்கு அவங்க வருவேன்னு சொன்ன உடனே நான் ஃபோனை பக்கத்தில் வச்சுட்டு என்ன செஞ்சுட்டேன், லைட்டாக கண் அசைஞ்சிச்சு. என்னுடைய காதில் வந்து என்ன சொல்லிச்சு தெரியுமா, உன் கணவர் கேரளாவிலேருந்து பைக்கில் வீட்டுக்கு வந்துடுவானா அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தை. நான் அப்போ ஆண்டவர்கிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, ஆண்டவரே என்னுடைய கணவரை அந்த இடத்துல இருந்து பைக்கில் கேரளாவிலேருந்து என்னுடைய வீட்டுக்கு நீர் அழைத்து வந்ததற்காக உமக்கு சோஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டேன், கண் அசந்தது. ஒரு நாள் கூட எனக்கு அண்ணன் என்ன செஞ்சதில்லை, கால் பண்ணது கிடையாது. நானும் அண்ணனுக்கு என்ன செய்யலை, கால் பண்ணதில்லை. ஆனால் இந்த வார்த்தை சொல்லி ஒரு அஞ்சே செகண்டுக்குள்ளே என்னுடைய கண் திரும்பவும் அசந்தது. அண்ணன் கால் பண்ணி என்னுடைய வீட்டில் நாளை ஒரு ப்ரேயர் மீட்டிங் இருக்குது, நீ வந்துரு அப்படின்னு கூப்பிட்டாங்க. நான் சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். ஆனால் என்னுடைய கணவர் என்ன செஞ்சாங்க, வீட்டுக்கு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவங்க வந்துட்டாங்க. அம்மா என்னோடய தங்கச்சி எல்லாம் நீ எப்படியாவது இந்த ப்ரேயருக்கு என்ன செஞ்சிரு, காலையில் போயிரு அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், ப்ரேயர் டெய்லி ப்ரேயர் பண்ணுவேன். பைக் எடுக்கும்போது ப்ரேயர் பண்ணிவிட்டு நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், பதிமூணாந்தேதி தோட்டத்துக்கு போயிட்டோம். என்னுடைய கணவர் எனக்கு நிற்காங்க, தோட்டம் போயிட்டோம். தோட்டத்துக்கு போயிட்டு அங்கே விவசாய வேலையெல்லாம் முடிச்சுட்டு இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு மூடை உரம் எடுத்துகிட்டு வந்து போட்டுருவோம் அப்படின்னாங்க. அப்பவும் நான் அவங்கக்கிட்ட கேட்கேன், அண்ணன் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு. அப்போ சொல்லிட்டாங்க, இன்றைக்கி நான் என்னுடைய சகோதரி வீட்டுக்கு நாலு பேர் வீட்டுக்கு என்ன செய்யணும், போகணும், பொங்கல் இருக்கா, சில திங்ஸ்லாம் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் இவங்க உரமோடு எடுத்துகிட்டு நான் வந்துருதேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் தோட்டத்தில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், உட்காந்துருக்கேன். ஆனால் உரமோடு எடுத்துகிட்டு வந்தாங்க. மலையராமபுரம் டு தென்காசி போகிற ரோடு இப்போ எங்கள் தோட்டத்து பக்கம்தான். அந்த இடத்துல இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்க லெஃப்ட் சைடு வண்டியில் மெக்கானிக் வரும்போது பஸ்ஸு ஒன் டு ஒன்று வந்தவன் என்ன செஞ்சுருக்கான், ஒரே அடி அடித்து பைக், இவங்களுடைய பைக்கு பஸ்ஸு உள்ளே என்ன செஞ்சுட்டு போயிட்டு பஸ்ஸோட சென்ட்ரு உள்ள உரம் மூடையும் போயிட்டு அவங்க கையில் வச்சுருந்த மொபைல்லாம் என்ன செஞ்சுட்டு சில்லி சில்லியாக நொறுங்கி போயிட்டு. இன்னொருத்தவங்களோட மொபைல்லேருந்து எனக்கு கால் வந்துச்சு. அப்போ யார் அப்படின்னு சொல்லும்போது ஜெயம் நான் பேசுகிறேன் அப்படின்னாங்க. அப்போ என்ன, எங்கே இருக்கீங்க, நீங்கள் எப்படி வேறு மொபைலில் இருந்து அப்படின்னு கேட்கும்போது, ஒரு ஆக்சிடெண்ட்டு, நீ உடனே என்ன செஞ்சிரு, இந்த இடத்துக்கு கிளம்பி வா, எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் வாயின் வார்த்தையில் ஜீவன் இருக்குது. ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், எங்கள் அண்ணி பையன் என்ன, நீ என்னை கூட்டிகிட்டு போ, மாமாவை ஏசப்பா என்ன செஞ்சுருப்பாங்க, காப்பாற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு என்ன செஞ்சேன், கடந்து போனேன். ஆனால் அங்கே இருக்க கூட்டத்தை பார்த்தோன்னே என்னால் என்ன செய்ய முடியலை முடியலை என்னமோ ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கிட்ட என்ன செஞ்சேன், பதறி போனால் இவங்க தூரத்தில் நிற்காங்க. ஓடி போய் சுற்றி சுற்றி இவங்களை பார்த்தேன், காலில் கையில் எங்கேயாவது காயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சின்ன ஊக்கு கணம் கூட என்ன செய்யலை. பைக் இன்னும் ஒரு ஷாப்லேருந்து வரல, மொபைல் அன்னைக்கோட என்ன செஞ்சுட்டு முடிஞ்சிச்சு. புது மொபைல் எடுத்துகிட்டு தான் கேரளா என்ன செஞ்சுருக்காங்க, போயிருக்காங்க. ஆனால் ஆண்டவர் இவ்வளோ பெரிய ஒரு அதிசயத்தை அந்த இடத்துல விழுந்த யாராலையும் என்ன செய்ய முடியாது. பஸ்ஸுக்கு கீழே போயிருக்கேன், நான் குதிச்சிருக்கேன்னு சொன்னால் சாத்தியமா? ஒரு சைடில் லேசாக என்னை தட்டி விட்டா நான் குதிச்சிருக்கேன்னு சொன்னால் அது சாத்தியம். முழு பைக்கும் என்ன செஞ்சுட்டு பஸ்ஸுக்கு உள்ளோடு இருந்துச்சு. ஆனால் தேவன் என்ன செஞ்சார், அந்த இடத்துல அன்னைக்கு அண்ணங்கிட்ட ஒரு எச்சரிக்கை என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இவங்க அங்கே என்ன செஞ்சுருப்பாங்க எனக்காக வேண்டி, நான் அண்ணங்கிட்ட வரமாட்டேன்னு சொல்லலை. அண்ணா என்னால் முடிஞ்சால் என்னுடைய விவசாய வேலையை முடிச்சுட்டு என்ன செய்வேன், ஒரு ரெண்டு மணிக்காவது என்ன செஞ்சிருவேன், ரெண்டு மணி நேரம் ப்ரேயர் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ இவங்க நமக்காக வேண்டி அந்த இடத்துல என்ன செஞ்சுருப்பாங்க, ஆண்டவர்கிட்ட நம்மளை ஒப்பு கொடுத்ததுனால ஆண்டவர் இன்னைக்கு என்ன இந்த இடத்துல என்ன செஞ்சுருக்காரு, சாட்சியா இல்லைன்னா நானும் என்ன செஞ்சுருப்பேன், நான் எப்படி இருந்திருப்பேன்னு என்னால் என்ன செய்ய முடியாது. ஜனவரி பதினாலு இன்னைக்கு பாருங்க, ஒரு பத்தே நாள் தான். ஆனால் ஆண்டவர் விடுதலையை கொடுத்தாரு, சுகத்தை கொடுத்தாரு. அண்ணன் வந்த உடனே அண்ணன் ஆராதனை வேளையில் வார்த்தை கொடுத்தாங்க. இந்த வார்த்தையை யாரெல்லாம் உங்கள் இருதய பலகையில் எழுதியிருக்கீங்க? நான் ஒரு வார்த்தையை என்னுடைய இருதய பலகையில் எழுதியிருக்கேன். இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை. இதுக்கு அர்த்தமே எனக்கு இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்யலை, புரியலை. அதே வார்த்தையை ஆண்டவர் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காரு, கவனிச்சிங்களான்னு தெரியாது. அதை அண்ணன் திரும்ப ரிப்பீட் என்ன செஞ்சாங்க, திரும்ப திரும்ப சொன்னாங்க. ஊரில் ஒருவனும் வம்சத்தில் ரெண்டு பேரும்.
வம்சத்தில் ரெண்டு.
ஆண்டவர் எனக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சகோதரி மூலமாக அவங்க என்கிட்ட பேசும்போது, தீர்க்க தரிசனம் பேசும்போது, ஆண்டவர் இதுதான் நீ, இதுதான் நீ, இதுதான் நீ அப்படின்னு சொல்லும்போது, ஆண்டவர் அந்த அதிகாரம் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னா ஆண்டவர் இந்த அதிகாரத்தில் இந்த வார்த்தை இருக்குன்னு சொன்னார். அதை எடுத்து பார்க்கும்போது ஊரில் ஒருவனும் வம்சத்தில் ரெண்டு பேர். அப்போ நான் எப்போவுமே ஆண்டவரை ஊரில் ஒருவனாக தான் என்ன செய்யணும், இருக்கணும் இருக்கணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த வார்த்தையை ஆண்டவர் இன்னைக்கும் இந்த இடத்துல அந்த வார்த்தை இன்னும் மண்ணாவை என்ன செஞ்சுருக்காங்க, திரும்ப அண்ணன் மூலியமாக ரிப்பீட்டு கொடுத்து ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்துக்கு என்ன செஞ்சுருக்காங்க, வச்சுருக்காங்க. என்ன ஜீவனை கொடுத்து ஏசப்பா அந்த இடத்துல சாட்சியாக நிறுத்தின என் தேவனுக்கு கொடான கொடி சோஸ்திரம். அதுக்கு கருவியாக எடுத்து மோசசனன் ஆண்டவர் என்ன செஞ்சாங்க, பயன்படுத்தினாங்க. அவங்க மூலியமாக தான் இன்றைக்கி நான் அந்த ரகசியத்தை என்ன செஞ்சேன், கற்றுக்கொண்டேன். இன்றைக்கி இப்போ எங்கே போனாலும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இதை அந்த அந்த பைபிளை எடுத்துகிட்டு கொண்டு போய் நான் ரோட்டில் இருந்து வாசிக்க முடியாது. இதை கொண்டு போனால் ஏதோ டைரி போல் திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு தான் நீங்கள் என்ன செய்வீங்க, நினைப்பீங்க. ஆனால் ஆண்டவருடைய ஒரு மன்னா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல இருக்குது. ஏழாவது பாடல் எனக்கு தான். அந்த பாடலை நீங்கள் ஒரு டைம் நீங்கள் அதை அசை போட்டு பாருங்கள். என்ன என்னுடைய ரிலேட்டிவ் என்ன செஞ்சாங்க, செத்து போயிடுவா. அண்ணன் சொன்னாங்கல்ல மந்திரம் தந்திரம், அந்த மாதிரி எங்கள் ரிலேட்டிவ்ல இவ என்ன செஞ்சிருவா, செத்து போயிடுவா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த ஏழாவது பாடலே எனக்காக வேண்டி ஆண்டவர் வச்சிருந்த ஒரு பாடல். நான் எப்பவுமே ஆடு மாடு மாட்டில் உள்ள பால் காசு ஒரு பத்து கோழியையாவது விற்றுட்டு என்ன செஞ்சிருவேன், ஒரு பத்து பேருக்காவது ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு நினைப்பேன் கிறிஸ்மஸுக்கு. ஆனால் ஆண்டவர் அதெல்லாம் இல்லாமலும் இந்த வருஷம் என்ன செஞ்சார், எடுத்து கொடுக்க வச்சார். இது அதிசயம் தானே. நான் ஒரு வேளை ஒரு வேலைக்கு போயிருந்தா கூட ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கியிருப்பேன். ஆனால் கிறிஸ்மஸுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னுடைய ஒரு நாள் வருமானம் செவன் தௌசண்ட். உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். அப்படி எடுத்து வச்சுட்டு என் கணவர்கிட்ட என்ன செஞ்சுட்டேன், எனக்கு ஆண்டவர் என்ன செஞ்சார், இந்த வருமானத்தை கொடுத்துருக்காங்க, நான் அப்படி போய் என்ன செய்ய போகிறேன், ட்ரெஸ் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு என்னோடய கணவர் கூட போய் ஒரு பத்து பேருக்கு என்ன செஞ்சேன், ட்ரெஸ் எடுத்தேன். என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செஞ்ச அற்புதத்தை உங்களுக்கும் என்ன செய்வார், செய்வார். நீங்கள் என்ன பண்ணிருங்க, தயவு செஞ்சு நான் அற்பமாக நினச்ச மாதிரி கர்த்தர் அபிஷேகம், நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு விரோதமாக என்னுடைய கரங்களை போடாதே அப்படின்னு சொன்னார் ஊழியக்காரர். நான் ஆனால் அண்ணனை அப்படி எதிர்த்துலாம் பேசினதில்லை, ஒரு பாசம் மரியாதை இருக்கும். ஆனால் சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஆ அண்ணன் நான் ப்ரேயருக்கு வந்திருக்காங்க அவ்வளோதான், கூட்டத்தோடு உட்காந்துட்டு பாட்டு படிச்சுட்டு தான் என்ன செஞ்சிருவேன். எங்கள் வீட்டில் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஒரு இருபது இருபது வருஷமானே இருபது வருஷமாக அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கோம்.
ஆமா.
இப்போ தான் இருபதாவது வருஷம் ஆண்டவர் கொடுத்த அடியில் என்ன செஞ்சுட்டு பயம் கொடுத்துட்டு. அதனால நீங்களும் ஒரு மன்னாவை என்ன செஞ்சிருங்க, நான் பெற்றுக்கொண்டேன், அதனால இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லுதேன், ஒரு வார்த்தையாவது அண்ணன் கொடுக்கும்போது அது எனக்கு தான் சொல்லி நீங்கள் விசுவாசித்து எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா உங்களை கொண்டு ஆண்டவர் என்ன செய்வார்? பெரிய காரியம். நம்மளதெல்லாம் ஆண்டவர் சில்லறையெல்லாம் வைக்க மாட்டார். கணவர்கிட்ட கையேந்தோ உங்களை யாரும் என்ன செய்ய மாட்டார், விட மாட்டார். என்ன நடத்தின ஆண்டவர் உங்களை நடத்த மாட்டாரா? நிச்சயமாக நடத்துவார். நம்ம நினைப்போம், சிறுசாக நினைப்போம், இன்னைக்கு ஒரு ஐநூறுரூவா நமக்கு வருமானம் வரட்டுன்னு. ஆனால் ஆண்டோடைய சித்தம் உங்களை கொண்டு என்ன செய்வார்? உனக்கு நான் இவ்வளோ பெரிய சம்பளத்தை தரணும்னு வச்சுருக்கேன், நீ என்ன ஐயாயிரம் நாலாயிரம் மூணாயிரம்னு கேட்டுக்கிட்டு இருக்க மாதம் ஒரு நாளே ஆண்டவர் தரணும்னு நினச்சா அதை யாராலும் என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. அதுக்கு வார்த்தை இன்னும் மண்ணாவை என்ன செஞ்சிருங்க, ஊழியக்காரர் அண்ணன் வாயிலிருந்து வெளியில் வரும்போது நீங்கள் பிடுங்கி கொண்டு போயிருங்க. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.